தேசிய தரவரிசை பட்டியலில் PSG கலை அறிவியல் கல்லூரி 10வது இடம். தேசிய கல்வி நிறுவன தரவரிசை கட்டமைப்பு NIRF 2025 பட்டியலில் கல்லூரிகளுக்கான பிரிவில் இந்திய அளவில் PSG கலை அறிவியல் கல்லூரி 10வது இடத்தை பெற்றுள்ளது. இதுகுறித்து கல்லூரி செயலாளர் கண்ணையன் மற்றும் முதல்வர் பொறுப்பு செங்குட்டுவன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இந்த வெற்றி PSG குடும்பத்தின் ஒட்டுமொத்த உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான சான்றாகும். ஆசிரியர்களின் தகுதி, ஆராய்ச்சி வெளியீடுகள், மாணவர்களின் வேலைவாய்ப்பு சாதனைகள் ஆகியவற்றில் கல்லூரி குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது. வலுவான வேலைவாய்ப்பு பிரிவு மாணவர்களுக்கு உள்நாட்டு, சர்வதேச வாய்ப்புகளை வழங்குகிறது. இந்த சாதனை ஒரு முடிவல்ல, எதிர்காலத்தில் இந்தியாவின் முன்னணி 5 கல்லூரிகளில் ஒன்றாக உயர்வதே இலக்கு. இதற்காக உலகளாவிய கல்வி ஆராய்ச்சி கூட்டாண்மைகள், பன்முக ஆராய்ச்சி ஊக்குவித்தல், டிஜிட்டல் கற்றல் விரிவாக்கம், நிலையான வளர்ச்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படும். மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர்.
இன்றைய தினம் எங்கள் கல்லூரி இந்திய அளவிலே NIRF ரேங்கிலே 10வது இடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த தருணம். இதற்கு காரணம் எங்களுடைய கல்லூரியிலே பணி செய்ய இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள், ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் தொழில் சார்ந்த நிறுவனங்கள். இத்தோடு இல்லாமல் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டினுடைய தொடர்ந்த ஒரு உதவியினாலையும் சப்போர்ட்டினாலையும் எங்கள் கல்லூரி இன்றைக்கு 10வது இடத்திலே இந்திய அளவிலே அடைந்தது பெரிய ஒரு நாங்கள் வெற்றியாகவே கருதுகிறோம். ஏனென்றால் இந்திய அளவிலே குறிப்பாக இந்த 10 கல்லூரியிலே இருக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய கல்லூரி மாணவர்களுடைய எண்ணிக்கை 14,000க்கு மேல் உள்ளது. பெரிய கல்லூரி. அப்படி இருந்தும் கூட நாங்கள் மாணவர்களினுடைய வளர்ச்சியை, அவர்களுடைய அறிவு கூர்மையை முன்னெடுத்து செல்லும் வண்ணம், அவர்கள் உயர்கல்வியை பெறும் வண்ணம், தொழில்கள் தொடங்கும் வண்ணம், தொழில் சார்ந்த பகுதிகளுக்கு அவர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்று அவர்கள் வேலைக்கு செய்கிறார்கள் என்ற ஒரு பெரிய வாய்ப்பினை எங்கள் கல்லூரி வழியாக நாங்கள் தருகிறோம். அதுதான் எங்களுடைய கல்லூரியினுடைய பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அதனுடைய அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த NIRF ரேங்கில் இருக்கக்கூடிய 5 பேராமீட்டர்களிலும் நாங்கள் கூடுதலாக மதிப்பு பெற்று நாங்கள் 10வது இடத்தை அடைந்திருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான தருணம்.